அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து அறிவியல் பாடத்தில் விலங்குகளின் இயக்கம், அதில் வந்து நாங்கள் வந்து மனித உடல் அமைப்பு பார்க்க போகிறோம். இது வந்து மண்டையோடு, இது வந்து குருத்தெலும்பு, இது வந்து மார்பு பகுதி, இது வந்து வயிற்று பகுதி, இது வந்து கை பகுதி, இது வந்து கால் பகுதி.
இதுதான் மார்பு பகுதி. இதுக்குள்ளே வந்து இதயம் இருக்குது. சைடில் வந்து நுரையீரல் இருக்குது. இது மூலியம் தான் நம்ம சுவாசிக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து வயிற்று பகுதி பார்க்க போகிறோம். இது என்னன்னா கல்லீரல், இது வந்து இரைப்பை, இது சிறுங்குடல், இது பெருங்குடல். இது அப்படியே திருப்புனா ரெண்டு கிட்னி இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு ஜோடி கிட்னி இருக்குது. இதுதான் வயிற்று பகுதி.
நம்ம வந்து கை பகுதியை பார்க்க போகிறோம். இது வந்து தோள்பட்டை, இது வந்து முளை எலும்பு, முழங்கை, இது மணிக்கட்டு.
தோள்பட்டையிலையும் மூட்டு இருக்கும், முழங்கையிலையும் மூட்டு இருக்கும், மணிக்கட்டுலையும் மூட்டு இருக்கும்.
இப்போ வந்து கால் பகுதி பார்க்க போகிறோம். இது வந்து இடுப்பு எலும்பு, இது வந்து தொடை எலும்பு, இது வந்து முட்டி, இது வந்து கணுக்கால்.
இதுதான் மனிதனோட உடல் அமைப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி,
நன்றி.